வெளிநாட்டு கல்வி சேர்க்கை மற்றும் வேலைவாய்ப்பு பெற்றுத்தருதல், உள்நாட்டு வெளிநாட்டு சுற்றுலாத்துறையில் சிறந்து விளங்கும் ட்ரைவேசிய ஓவர்சீஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தின் புதிய கிளை கோவையில் திறப்பு. தமிழகத்தில் கரூரை தலைமையிடமாக கொண்டு அனைத்து வெளிநாடுகளிலும் உள்ள கல்வி நிறுவனங்களில் மேற்படிப்பிற்கான மாணவர் சேர்க்கை மற்றும் கல்விக்கடன் உள்ளிட்ட அனைத்து வசதிகளையும் குறைந்த செலவில் குறுகிய காலத்தில் மிக சிறப்பான முறையில் சிறந்த சேவையை பெற்றுத்தருதல், உள்நாட்டு மற்றும் வெளிநாடுகளுக்கு சுற்றுலா செல்லும் தனிநபர் மற்றும் குழுவாக செல்வோருக்கான பேக்கேஜ் ட்ரிப் இதற்கு தேவையான அனைத்து விதமான சேவைகளையும் குறைந்த கட்டணத்தில் மிக சிறந்த சேவையை சிறப்பாக செய்து தரும் பணிகளை கடந்த பதினான்கு வருடங்களாக செயல்படுத்தி வரும் நிறுவனம் ட்ரைவேசிய ஓவர்சீஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனம். இந்த சிறப்பு வாய்ந்த ட்ரைவேசிய ஓவர்சீஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தின் கோவையின் கிளை அலுவலக திறப்பு விழா கோவை சௌரிபாளையம் ராஜீவ்காந்தி நகர் பகுதியில் ஏழு ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று வெகு சிறப்பாக நடைபெற்றது. ட்ரைவேசிய ஓவர்சீஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தின் நிறுவனர் தினேஷ் பெரியசாமி, ட்ரைவேசிய எக்ஸிகியூட்டிவ் டைரக்டர் டூரிசம் பிரிவு சுஜிதா தினேஷ், ட்ரைவேசிய எக்ஸிகியூட்டிவ் டைரக்டர் எஜுகேஷன் பிரிவு பார்த்தசாரதி சக்திவேல் மற்றும் கோவை, திருப்பூர் மற்றும் ஈரோடு கிளைகளுக்கான ஜோன் டைரக்டர்ஸ் அரிமா எஃப் அகஸ்டின், அரிமா ஜி சகாயராஜ் ஆகியோர் விழாவிற்கு தலைமை தாங்கினார்கள். ஜனரஞ்சனி ஆர்கெஸ்ட்ரா நிறுவனரும் Lions International Coimbatore regional chairperson M J F J Jayaseelan, Annamas Annam catering உரிமையாளரும் ஃபிங் ரோ நிதி நிறுவன உரிமையாளருமான Santhosh, A to Z directors மற்றும் எமரால்டு கார்டன் திருமண மண்டபம் உரிமையாளர் ஜான், ட்ரைவேசிய ஓவர்சீஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தின் மக்கள் தொடர்பு அதிகாரி ஆரோக்கியராஜ், சௌரிபாளையம் கத்தோலிக்க தேவாங்க நலசங்கத்தின் தலைவர் லியோ ராஜ், உதவித் தலைவர் லீமா, கோவை பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையின் நிறுவனர் சமூக சேவகர் எம் கௌரிசங்கர் ஆகியோர் முன்னிலையில் அலுவலக திறப்பு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினர்களாக எல்ஐசி ஆலோசகர் M J G Peter, Lions Club of Grand நிர்வாகிகள் Rajesh, Selva, Natarajan, Asif, Palraj, Babu, Prabhu, Smart City Apartment Association நிர்வாகிகள் லட்சுமி நாராயணன், ஜெயபிரகாஷ், சதீஷ், உதகை டிவி மனோகர், பே எஃப்எக்ஸ் நிறுவனர் ஜெயபிரகாஷ், மதுரிமா பிரைடல் ஸ்டுடியோ உரிமையாளர் ஷீலா, ரியல் எஸ்டேட் அதிபர்களான அருள் சகாயநாதன், ஆனந்த் ஆண்டனி, ரெமோ அசோசியேட் உரிமையாளர் பால் ஆண்டனி ஆகியோர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். ட்ரைவேசிய ஓவர்சீஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தின் சேவைகளை தெரிந்து கொள்ள nine five double zero double seven double eight seven six, nine seven five zero double five double six double six, nine one four double two four three eight two one two zero என்ற எண்களில் தொடர்பு கொள்ளலாம்.